நான் அவளுக்கு ஏற்கனவே பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னது, அப்புறம் பணம் கொடுக்க போய் அவ்வளவு பிரச்சனை நடந்தது. இது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் இவ இந்த மாதிரி பண்ணிருக்கானா, இதுக்கு என்ன அர்த்தமாமா?
அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
நான் எதுக்குடா அமைதியா இருக்கணும்?
அம்மா, மீனாட்சி அக்காவை வேலைக்கு சேர்த்தது நான் தான்மா.
எதுக்காக சூர்யா அவளை மறுபடியும் வேலைக்கு சேர்த்த? அவளை வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி செய்யற? இப்படி பண்ணா என்ன அர்த்தம் சூர்யா?
தயவு செஞ்சு நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல வேலைக்குன்னு யாருமே இல்ல. நம்ம கூட்டு குடும்பமா இருக்கிறதுனால நம்ம வீட்டுல ஆளுங்க அதிகம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொன்னு தேவைப்படுது. சாதாரண காஃபி போடுறதா இருந்தா கூட ஒருத்தருக்கு காஃபி, ஒருத்தருக்கு டீ, ஒருத்தருக்கு லெமன் டீ, ஒருத்தருக்கு சுக்கு காப்பின்னு போட வேண்டியிருக்கு. அதே மாதிரிதான் மத்த எல்லா விஷயத்திலையுமே. இப்படி நாள் பூராவும் ஒருத்தியா இருந்து கஷ்டப்படுறத என்னால வேடிக்கை பார்க்க முடியலம்மா. ஐம் சாரிம்மா.